ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாமந்தி செடிக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம நட்டு வச்சுருந்தோம் எரு மண்ணில் தான். அந்த செடிக்கு எப்படியெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி பாருங்கள். இந்த டேபிள் ரோஸு நான் ஏற்கனவே வச்சுருந்தது. டேபிள் ரோஸ் நிறைய கட் பண்ணி எடுத்தாலும் நிறைய வருது. இருந்தாலும் நான் அப்புறமா இது எடுத்துருவேன். ஏன்னா இந்த சாமந்தி செடி இந்த பாட்டில் வளருது, கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், இதில் எப்படி வளருது இந்த மண்ணுக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். போதும், நான் அப்புறமா எடுத்துருவேன். இப்போ இந்த ஏற்கனவே இந்த சாமந்தி பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். காய்கறி வேஸ்ட்டு, சாப்பாடு குழம்பு அதெல்லாம் போட்ட கம்போஸ்ட் மண் இது. அந்த மண்ணில் தான் நான் நட்டிருக்கிறேன் சாமந்தி செடி. அந்த சாமந்தி செடி நடும்போது நான் இது போலெல்லாம் வச்சு விட்டேன். ஏன்னா சாமந்தி கண்ணுக்கு கொஞ்சம் அதாவது இந்த சாயிலெல்லாம் லூஸ் கொடுக்கும். அதே சமயத்தில் டேபிள் ரோஸும் எப்படி வளரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டுமே தெரிஞ்சுக்கணுன்னா ஒரே பாட்டில் வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சேன். நல்லா வளருது பாருங்க. இப்போ இந்த பிளான்ட்டுக்கு வந்து நான் எரு கொடுக்க போகிறேன் சாமந்தி செடிக்கு. இப்போ ஏற்கனவே எல்லாமே கொடுத்த மண் இது, எல்லா சத்துக்கள் நிறைந்த மண் இது. இப்போ நம்ம இந்த சாயிலில் என்ன கொடுக்கறதுனா, இப்போ ஏற்கனவே வந்து நம்ம காய்கறி வேஸ்ட்டு சாப்பாடு குழம்புலாம் போட்டிருக்கோம் இந்த எரு மண். இப்போ நல்லா எருவாயிட்டு செடியும் நல்லா வச்சு வளர்ந்துருச்சு. இந்த மண்ணுக்குள்ளே இல்லாத சத்து தான் கொடுக்கணும். ஒரே ஒரு வாட்டி தான் நான் லிக்விட் ஃபெர்டிலைசர் இந்த பிளான்ட்டுக்கு ஊற்றினேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றிருக்கிறேன் காய்கறி வேஸ்ட்டோட. நான் வீடியோ கூட பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், அதில் தெரியும் நான் என்ன கொடுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு. ஒன் டைம் தான் கொடுத்தேன், எருவே கொடுக்கல, அப்படியே தான் வளருது இந்த பிளான்ட்டு. அடிக்கடி எரு கூட கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. நல்லா வளரும்போது ஒன் டைம் ஒன் டைம் கொடுத்தாலே போதும். அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்தா போதும். ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தாலே போதுமான எருவு தான். போடாமல் இருந்தால் கூட இந்த பிளான்ட்டு நல்லா தான் வளரும். இப்போ சாமந்தி செடிக்கு கொடுக்க வேண்டிய எருவுன்னா பாருங்கள், இது வந்து கத்தாழை. இப்போ நம்ம சாமந்தி கன்று வைக்கும்போது இது போல் தொட்டி பக்கத்தில் வச்சுருப்பேன், இந்த செடி கூட நட்டிருப்பேன். எதுக்குன்னா நிழல் கிடைக்கும், செடிக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நான் இது போல் வச்சிடுறது பக்கத்தில். ஏன்னா புதுசாக ஒரு சின்ன செடி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து எலி பூனை இதெல்லாம் ஏறும். அதுக்காக ஒரு தொட்டி நீங்கள் மேலே வச்சிடலாம். இங்கெல்லாம் மேலெல்லாம் ஏறாது, கீழே பூமியில் தான் ஏறும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சாமந்தி செடிக்கு ஃபெர்டிலைசரே ரொம்ப கொடுக்கல, ஏன்னா மண்ணுக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு இருக்கேன். பாருங்கள், அலுவீரா அலுவீராவும் கொஞ்சம் வந்து பனானா பீல்ஸ் கொடுக்கணும். இது ரெண்டுமே நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட கொடுக்கலாம், சாயில்குள்ளேயும் போடலாம். நான் சாயில்குள்ளே தான் போடுறேன். ஒன் டைம் சாயில்குள்ளே தனியாக லிக்விடாக கொடுக்கணும், ஒன் டைம் அப்படியே கூட நீங்கள் கொடுத்துக்கலாம்.
இப்போது இதுக்கு வந்து நம்ம வந்து சாமந்தி செடிக்கு ஏற்கனவே பச்சையாக கூட கன்று வைக்கலான்னு சொல்லியிருக்கிறேன். மண்ணில் கலந்து அப்படியே கன்று நட்டுடலாம், இல்லைன்னா வேர் பிடிச்ச சின்ன கன்று கூட அப்படியே நடலாம்னு சொல்லிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இங்கெல்லாம் பாருங்கள், பக்கத்துலலாம் பக்கத்துலலாம் ரெண்டு கன்று பெருசாக எழும்பியிருக்கு பாருங்கள், வேர்லேருந்தே வருது. இந்த கன்று நல்லா நல்லா வருது பாருங்கள் சாமந்தி செடி. இது போல் மண் ரெடி பண்ணிட்டு கூட நீங்கள் நடலாம். ஏற்கனவே இந்த மண் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் காமிச்சிருக்கேன் வீடியோவில், அதுக்கு சொல்கிறேன் நான். கொஞ்சம் லூஸ் பண்ணணும் சைடெல்லாம், ரொம்ப இந்த தண்டுக்கிட்டெல்லாம் லூஸ் பண்ணக்கூடாது. இங்கே சைடு மண்ணு தான் நீங்கள் லூஸ் பண்ணணும். இப்போ தான் இது போல் மண் ரெடி பண்ணி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது நம்மக்கிட்ட இல்லாத கலர் புதுசாக இப்போ தான் வளருது, இது ஏதாவது ஆகிடும்னா நீங்கள் லிக்விடாகவே கொடுத்துக்கலாம். நான் ரொம்ப நாளாக பண்ணுறதுனால எனக்கு தெரியும் செடி எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த சாமந்தி அதுக்காக தான் நான் போடுறேன். சீண்டிட்டு பாருங்கள், மெரூன் கலர் சாமந்தி வளருது. நம்ம தனியாக பிரித்து வச்சோமே சின்ன செடி, அது நல்லா தான் வளருது. ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. மழையில் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துட்டேன். இது போல் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிடணும். தண்டுக்கிட்டெல்லாம் போடக்கூடாது. இது போல் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எரு கொடுக்கும்போது, லிக்விடாக கொடுக்கும்போது நீங்கள் அப்படியே ஊற்றி விடலாம். ஏன்னா வேரில் மேலேயே இருக்கும், நிறைய வளர்ந்துட்டு. இந்த செடியில் அப்படி தான் இருக்குது. நீங்கள் லூஸ் பண்ணாமே கொடுத்துக்கலாம். மண் போட்டுட்டு நீங்கள் கொடுக்கணும், வேரில் மேலே தெரியுதுன்னு சொன்னால். இல்லைன்னா இப்படியே கட் பண்ணி போட்டு மண் போடணும். இப்போ ஒரு சின்ன கத்தாழை எதிலேருந்து அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சைடில் தான் வைக்கணும். அதாவது கொஞ்சம் போல் பாதி அளவு தொட்டிக்கு இப்படி போட்டிருக்கேன். இப்போ வாழைப்பழம் தோல் எத்தனை போடுறேன்னா மூணு வாழைப்பழம் தோல். பெரிய செடியாக வளர்ந்துச்சு, அதனால நம்ம கொஞ்சம் மூணு வாழைப்பழம் தோல் பனானா பீல்ஸ் வந்து த்ரீ போட்டிருக்கேன். இப்போது இங்கே சின்ன சின்ன கண் எழும்புது. நீங்கள் கிட்டெல்லாம் போட்டிங்கன்னா இதெல்லாம் அழுகல் வந்துடும். அதுக்கு தான் நான் சொல்கிறது தள்ளி போடணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொக்கோ பீட்டும் ரெட் சாயில் போட்டு போடுறேன் நான். பழைய மண் இதுலேயே இருக்கும், அது போல் கலந்துட்டு நீங்கள் மேலே போடணும். கொஞ்சம் மணல் போட்டு இது போல் சேர்த்து தான் நீங்கள் போடணும். அப்போ தான் லூஸ் கொடுக்கும், திருப்பி டைட்டாக இல்லாமல் சாயில் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போது திருப்பி இதெல்லாம் போட்டிருக்கோம், எருவெல்லாம் மக்கி வரும்போது பிளான்ட் இன்னும் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். அப்போ நான் லூஸாக இருக்கணும் சாயிலு.
இப்போ இது போல் நம்ம போட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணி தெளிச்சிடணும். ரொம்ப ஊற்ற தேவையில்ல. தண்ணி ஊற்றலைன்னா மட்டும் நீங்கள் ஊற்றிக்கிங்க பிளான்ட்டுக்கு, இல்லைன்னா தண்ணி தெளித்து விடணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இது போலெல்லாம் நான் போட்டுட்டு இப்போ தான் வளருது. பக்கத்தில் தொட்டி வச்சுடுவேன் நான். ஆனால் இது போல் வெயில் டைமில் உங்களுக்கு எறும்பு வரும். தொட்டி எடுத்திங்கன்னா எறும்பு இருக்கும். மஞ்சள் தூள் தூவிட்டு திருப்பி வச்சிடலாம். இப்போது இது போலெல்லாம் எரு போட்டோம். நான் வந்து ஏற்கனவே இது போல் தொட்டி வச்சுடுவேன். நான் மேலே பக்கத்தில் இன்னொரு செடி வச்சுடுவேன். இந்த பாட்டு என்ன செடினா காய்கறி வேஸ்ட்டு பச்சையவே போட்டு கலந்து நட்ட சாமந்தி செடி பாருங்கள். இந்த செடி கூட நல்லா வளருது. ரெண்டாவதாக வந்து ஃபெர்டிலைசர் என்னென்னா முட்டை ஓடு போட்டிருக்கோம். இந்த செடி கூட கொஞ்சமாக நீங்கள் மண்ணுக்கு மணல் கலந்த போல் வேர் தெரியக்கூடாது. அப்பப்போ இது போல் நீங்கள் செய்யணும். சாமந்தி செடி வளரும்போது வளர வளர கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வரணும். நான் வந்து இப்போது கொக்கோ பீட்டு மண் போட்டேனே, அது போல் இந்த செடிங்களுக்கும் நீங்கள் போடணும். வளரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு வரணும். நான் வந்து அலுவீராவும் பனானா பீல்ஸ் கொடுத்துருக்குறேன். இதில் இப்போ என்ன கொடுக்கலன்னா ஆனியன் பீல்ஸ் தான் போடல. நான் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணி ஊற்றிடுவேன். நான் சொல்லிக்கிறேன். அடுத்த எருவு அந்த பிளான்ட்டில் என்ன கொடுக்கறதுன்னா, இப்போ இந்த பனானா பீல்ஸும் அலுவீராவும் மக்கி வரணும்னா நம்ம வெங்காயம் தோல் தண்ணி கொடுத்துடணும். சூப்பராக சாமந்தி செடி வளரும், மொட்டுக்கள் கூட வைக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.